ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம்.
வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். Tamil கடவுள் முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திரம் திருநாள் அப்படிங்கிறத பார்த்தோன்னா இந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நம்ம கொண்டாடவிருக்கிறோம். முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு இந்த ஒரு மூன்று பொருட்களை வாங்கி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைப்பதன் மூலம் முருகப்பெருமானே நேரில் வந்து ஆசிர்வதிப்பார் அப்படிங்கிறது உண்மை. வேண்டிய வரத்தை அள்ளி அள்ளி தருவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. என்ன மூன்று பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். Tamil மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதம் பங்குனி மாதம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இந்த பன்னிரெண்டு அப்படிங்கிற எண் முருகனுடைய திருக்கரங்களில் எண்ணிக்கையை குறிக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால தான் பன்னிரு கை வேலவனுக்கு உகந்த நாளாக இந்த பங்குனி உத்திரம் ரொம்பவே சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுது. சிவ ஆலயங்களிலும் முருகப்பெருமான் ஆலயங்களிலும் இந்த பங்குனி உத்திர திருவிழா பன்னிரண்டு நாட்கள் பிரம்மோற்சவ விழாவாக கொண்டாடப்படுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. தெய்வீக திருமணங்கள் நிகழ்ந்த நாள் பங்குனி உத்திர நன்னாள் அப்படிங்கிறது உண்மை. கல்யாண விரதம் அப்படின்னும் இந்த நாளை சொல்லுவாங்க. இந்த நல்ல நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தோன்னா திருமணம் கைகூடும் அப்படிங்கிறது எல்லாருமே அறிந்த விஷயம். ஆனால் பங்குனி உத்திர விரதத்தால் கிடைக்கும் அரசு வேலை எதிர்பார்ப்பவர்களுக்கு கிடைக்கும், அரசு சார்ந்த காரியங்கள் நடக்கும். அது மட்டுமல்ல, சில பேருக்கு பணியிடத்தில் இழுபறியாக இருக்கும் பதவி உயர்வும் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த பங்குனி உத்திர நன்னாளில் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான அப்படின்னு சில பொருட்கள் இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த மூன்று பொருட்களை அன்று வாங்குவதன் மூலம் முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். முருகப்பெருமானே நேரில் வந்து நம் வேண்டிய வரத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அந்த மூன்று பொருட்கள் செவ்வரளி பூ அப்படின்னு சொல்லப்படும் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த அந்த மலரையும், அது மட்டுமல்ல செவ்வாழை பழம், அந்த பழம், மூன்றாவதாக முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான திணை மாவு. இந்த மூன்று பொருட்களையும் மறக்காமல் அன்று வாங்கி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து அவருடைய ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் எல்லா வளநலங்களையும் பெற்று சுபிக்ஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். பங்குனி உத்திர திருவிழா, இதற்கு பெயர் என்னன்னு பார்த்தோன்னா கோடை வசந்த விழாவின் நுழைவு விழா அப்படின்னு தான் அர்த்தம். பங்குனி மாதம் பிறந்துட்டாலே கோடையும் வசந்தமும் வந்துவிட்டது அப்படின்னு அர்த்தம். கோடை காலத்தின் ஆரம்பமே இந்த பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அதை வரவேற்கும் விதமாக வசந்த விழா கொண்டாடப்படுது. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை காட்டிலும் பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரமும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இணையும் பொழுது தோன்றும் பௌர்ணமி நிலவு அப்படிங்கிறது ரொம்பவே பெரியதாகவும் மிக மிக பிரகாசமாகவும் ரொம்பவே அழகாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு மற்றும் ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா Tamil மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதம் இந்த பங்குனி, அதே போல் நட்சத்திர வரிசையில் பன்னிரெண்டாவது நட்சத்திரம் இந்த உத்திரம். இந்த இரண்டும் சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நாளில் செவ்வரளிப்பூ, செவ்வாழை பழம், அது மட்டுமல்ல தினை மாவு, இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி முருகனின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கேட்ட வரத்தை கேட்டபடியே முருகப்பெருமானிடம் பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.